அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. என்னோட பேர் திருப்பூர் தேவிமணிங்க. நான் வந்து திருமண பதிவு, நான் அதாவது திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு அப்படிங்கிற ஒரு சேனல் திருமண பதிவுக்காக நேரலையில் தினமும் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ஒரு லைவு போட்டுட்ருக்கேங்க. அன்னன்னைக்கு ஆகிற பதிவுகளை அன்னன்னைக்கு போட்டுட்ருக்கேன். சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். நான் வந்து கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்ட ஜாதகங்கள் போட்டிருக்கேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணுறீங்க, போய் ஜாதகத்தை போய் பாருங்கள். நான் அதில் ஃபுல் டீட்டெயில்ஸு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன ஜாதகம் வேணுனாலும் கேளுங்க, அதில் போட்டிருக்கேன். உண்மையான பயனாளிகளுக்கு நான் உதவி செஞ்சிட்ருக்கேன். திருமண அமைப்பாளர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், உங்ககிட்ட நேரடியாக இந்த ஜாதகம் வந்ததாக இருந்தால், ஆனால் அந்த ஜாதகம் உங்ககிட்ட நேரடி பதிவாக இருக்க முடியும், இருக்கணும். நீங்கள் வந்து அந்த ஜாதகத்தை குரூப்லேருந்து எடுத்திருக்கக்கூடாது. நீங்கள் போய் அவங்க பெண் வீட்டுக்காராக இருந்தாலும் சரிங்க, பையன் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றிய உண்மையான விபரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசுங்க. எனக்கு எந்த விதமான கட்டணமும் தேவையில்லைங்க. என்னை நம்பி 501 ரூபாய் பதிவு பண்ணினவங்களுக்கு என்னால் என்னென்ன முடியுமோ அனைத்து இதுவும் நான் உதவியும் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து சுயம்வரத்துக்கு பணம் வாங்குறது இல்லை, சரிங்களா? வாரம் வாரம் உங்களோட பக்கத்துலேயே இருக்கிற சிவன் கோயிலுக்கு நான் வந்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா 501 ரூபா என்னை நம்பி நீங்கள் பதிவு பண்ணினதுக்கு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஒரு தைரியத்தில் நான் 501 ரூபா வாங்கினேன், உங்கள் காசு வாங்குறதுக்கு 501 ரூபா வாங்குறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் ஒரு வேலை கொடுத்துருக்கீங்க, அந்த வேலை செய்கிறதுக்கு தான் நான் 501 ரூபா. மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட நான் காசு கேட்குறதுக்கு அந்த 501 ரூபா கிடையாது. அதனால் சுயம்வரம் அனைத்தும் இலவசம்தான். நான் ஏசி ரூமெல்லாம் போட மாட்டேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஏசி ஹால் கிடையாது, வேண்டியதில்லை, சரிங்களா? நீங்கள் வரணும், அங்கே உண்மையான பேரண்ட்டு கண்டிப்பாக வரணும். வந்து எங்கிட்ட நேரடியாக உங்களோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா உங்களை நான் பார்க்கணும், என்ன நீங்கள் பார்க்கணும், அங்கே வர கூட்டத்துங்களை நீங்கள் பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இங்கே யாரும் நம்மளுக்கு கிடையாது. அதனால் வாங்க, உண்மையான திருமண அமைப்பாளர்களும் வாங்க. இங்கே பொருந்தின ஜாதகத்துக்கு உங்கள் கையில் இருக்கிற ஜாதகம் வந்து நீங்கள் அமைச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு உண்டான சேவை கட்டணத்தை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம், சரிங்களா? இங்கே ஏமாத்துறதுக்கு எந்த விதமாக ஆட்களுக்கு இங்கே வந்து இடமே கிடையாது. ரெண்டாவது, எனக்கு பணத்தாசையும் கிடையாதுங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் பதிவு கட்டணம் மட்டும் முதல் மணத்துக்கு 501 ரூபா கட்டுங்க, மறுமணத்துக்கு 1001 ரூபா கட்டுங்க. அதையும் வந்து நீங்கள் ஏமாற்றாதீங்க, சரிங்களா? ஏன்னா நான் வந்து ஒரே ட்ரிப்பு தான் உங்ககிட்ட நான் பதிவு கட்டணம் வாங்கி நான் இன்ன வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கூட இன்ன வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால் நீங்களும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தாரமங்கலத்தில் நம்ம சுயம்பரம் போட்டிருக்கோம். தாரமங்கலத்தில் சுற்றி இருக்கிற சொந்தங்கள் அனைவரும் வாங்க.
இதை பார்த்துட்ருக்கிற வேறு சமுதாயத்தை சார்ந்த உறவுகளுக்கும் நான் என்னென்னா உங்ககிட்ட கேட்குறது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா நீங்கள் கண்டிப்பாக அனுப்பணும். உங்களோட ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக அனுப்பணுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் வேண்டாம், ஓட்டர் ஐடி கார்டோ பேன் கார்டோ இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸோ பாதுகாப்பான ஒரு அரசு அடையாள அட்டை நீங்கள் எனக்கு அனுப்பணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சமுதாயத்தை சார்ந்த உங்களை நீங்கள் என்ன சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் எனக்கு ஜாதி சான்றிதழ் அனுப்பணும். இதில் வந்து பக்காவாக நான் அட்டஸ்டட் பண்ணித்தாங்க ஜாதகம் போடுவேன். நீங்கள் வீடியோ கால்லையும் என் கூட நீங்கள் பேசலாம். உங்களோட வீடியோ கால்லையும் நீங்கள் வந்து பேசி நீங்கள் அறிமுகமாயிக்கோங்க. நீங்கள் இந்த வாரம் கண்டிப்பாக தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக சேலம் மாவட்டத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் வாங்க. நன்றி, வணக்கம். என்னோடய நம்பர் 9524065589. திருப்பூர் தேவிமணிக்கு சொன்னாங்க, நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து எங்கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிகிட்ருக்கீங்க. திருமண அமைப்பாளர் அண்ணாங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான் வந்து நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி இது பண்ணுங்கள். நீங்கள் பொய்யா ஏமாற்றாதீங்க. முதல் பேச்சே உங்களோடது பொய்யா இருக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் சொல்ல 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 நீங்கள் என் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்துமே உங்களுக்கு இன்னும் வந்து இறைசக்தி நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு இன்னும் நம்ப முடியலையா? இல்லை நம்ப மறுக்கிறீங்களா? நான் டே ஒன்லேருந்து நான் இதே தான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா நான் தேவி ஆகிய நான் கிடையாது, எனக்குள்ளே இருக்கிற ஒரு தெய்வ சக்தி தான் ஆட்டு வச்சிட்ருக்கு, சரிங்களா? அந்த சக்தி முன்னாடி மனுஷ சக்தி தோற்று போயிடும். நான் கூட அந்த சக்தி முன்னாடி தோற்று போயிடும். அவங்க என்னை ஆட்டு விற்கிறாங்க, நான் ஆடுறேன். என்னோடய தொழில் இது இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இறைவன் வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னா ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அவரோட ஆசீர்வாதத்தால் நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால நீங்கள் என் பேரை கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்னும் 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 மேலே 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 என்னை இறைவன் வந்து உயரத்தில் தான் கொண்டு போய் வைப்பாருங்க, சரிங்களா? இது வந்து தெய்வம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு உன்னதமான சேவை. அவர் என்னை வந்து ஒரு கருவியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் ஆட்டு விற்கிறாரு, நான் ஆடிட்டுருக்கேன், அவ்வளோதாங்க. அதே மாதிரி எனக்கு எந்த விதமான ஆசைகளும் கிடையாது. பண ஆசையெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது. அதனால் உண்மையான பயனாளிகளே நீங்கள் சுயம்வரத்துக்கு வாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த சுயம்வரம், இந்த திருப்பூர் தேவிமணி நான் நடத்துகிற சுயம்வரம் முழுக்க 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 உங்களுக்காக மட்டும்தான். இது ப்ராமிஸ். நான் எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து நான் பணம் பறிக்கணும்னு இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வந்து எனக்கு அந்த எண்ணமும் கிடையாது. என்னோடய சகோதர சகோதரிகளாக தான் நான் நினச்சிட்ருக்கேன். அது மாதிரி நீங்களும் நினைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக அந்த இறைவன் சிவபெருமான் சன்னதியில் ஏதோ ஒரு கோயிலில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்களோட ஜாதகங்கள் வந்து ஒவ்வொரு சன்னதியாகவும் நான் போயிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே நான் மனசார வச்சு நான் வேண்டிட்டு தான் இருக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் அமையணுங்கிறது இல்லைங்க, நிறைவான வாழ்க்கை அமைச்சு கொடு இறைவா. என்னை நம்பி இத்தச்சோடு கடமை எனக்கு நீங்கள் ஒப்படைச்சிருக்கிறாங்க எல்லா பெற்றோர்களும். இதை நல்லபடியாக அமைச்சு கொடு. என் குரூப்பில் தான் வந்து ஜாதகம் அமையணும்னு கிடையாதுங்க. அவங்களுக்கு பக்கத்து வீட்டில் இருந்து கூட ஒரு ரெஃபர் வந்து நல்லபடியாக அமையட்டும். இன்றைக்கி இறை ஆசீர்வாதத்தோட கிட்டத்தட்ட ஒரு 27 மேரேஜுக்கு பக்கத்தில் வந்து உறுதியாயிருச்சு. மேரேஜ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து என்னென்னா அந்த சிவனுக்கு கிடைத்த வெற்றி தான். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, எங்கூட போட்டி போடாதீங்க. இதை வந்து நீங்கள் என் பேரை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நான் யாருக்கும் நம்பர் வந்து உங்களோட அனுமதி இல்லாமல் நான் எந்த ஒரு நம்பரும் யாருக்கும் தரமாட்டேங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன இது பண்ணாலும் சரி, என்னை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். என்னோடய நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், 9524065589. வாழ்க வளமுடன்.